ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது பார்த்திங்கன்னா போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. போன வீடியோவில் வந்து நாங்கள் போனது, அதுக்கப்புறம் ஈவினிங் வரையிலும் என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிறது தான் போட்டிருந்தேன். இப்போ வந்து ஈவெண்ட்டு ஃபுல்லாக இதில் பார்க்கலாம். ஈவெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. பெரிய யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட தான் நான் அவார்டு வாங்கினேன். விவசாயி சரவணன் விவசாயி அவங்களுடைய சேனல் அவங்க மூலியமாக தான் வாங்கினேன். சரி, அதெல்லாம் எப்படி ஆச்சுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நாங்கள் காலையிலேயே ரூம்லேருந்து கிளம்பி வந்தோம். வந்ததுமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் கடை இருக்கும். அங்கே சரி டீ சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மண்டபத்துக்கு வந்தாச்சு. எனக்கு முன்னாடி உட்காந்துருக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் சுஜிமுகி ஃபன் நந்தினி. இந்த பக்கம் பிங்க் கலர் ஷாரியில் இருக்கிறது வந்து கிராமத்து பொண்ணு நேசமணி சேனல் வச்சுருக்கிறவங்க. எல்லாம் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே ரூம்லேயே தங்கிட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சு அவங்க அங்கே ஃப்ரெஷ்அப் ஆகி எல்லாம் மேக்கப் நடந்துகிட்டு இருந்தது. எனக்கு ரைட் சைடு உட்காந்துருக்கிறது நந்தினி, இது வந்து நேசமணி, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே பார்த்திங்கன்னா லைவில் தான் நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்குறேன். ஏன்னா வீடியோஸ் வந்து லைவில் வர்றாங்க. அவங்க அந்த லைவில் வரும்போது தான் எனக்கு இவங்க எல்லாத்தையுமே தெரிஞ்சுது. எல்லாத்தையும் என்னுடைய சேனல் பார்த்திங்கன்னா அதிகமாக அன்பு இல்லம் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கனே அன்பு இல்லம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்மளை வந்து அதிகமாக தெரியறதில்ல. ஃபேஸ் காட்டாமல் வீடியோ போடுறதுனால அதிகமாக நம்மளை தெரியறதில்ல. நம்ம சேனல் தெரிஞ்ச அளவுக்கு நம்ம தெரியறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஃபேஸ் காட்டி வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இங்கே பிங்க் கலர் சுடியில் நிற்கிறவங்க வந்து எஸ்எஸ்ஆர் விலாக் சேனல் வச்சுருக்கிறவங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லோரும் லைவ் தான். இந்த பக்கம் பார்த்தா சோடு மழை, இந்த பக்கம் பார்த்தா சோடு மழை அப்படின்னு சொல்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் எல்லோரும் லைவில் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிற வரையிலும் எல்லோரும் லைவில் தான் இருந்தாங்க. நானுமே பார்த்திங்கன்னா அன்றைக்கி லைவ் வீடியோ போட்டிருந்தேன். இது என் பொண்ணு, பின்னாடி என் வீட்டுக்கார், என் வீட்டுக்காருக்கு பின்னாடி இருக்கிறது நந்தினியோட வீட்டுக்கார். ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா நல்லா செம்ம ஜாலியாக இருந்தது ஸ்டார்டிங்கிலேருந்து எண்டு வரையிலும். எனக்கு தான் வந்து ஒரு சின்ன குழப்பம் நடந்துருச்சு.
சரி சரி சரி.
இப்போ தமிழக விவசாயின்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் 10 நாள் ஆரம்பிச்சிருக்கேன்ப்பா.
இப்போ பண்ணிட்டு இருக்கீங்களா?
அதை க்ளோஸ் பண்ணி முதல்ல க்ளோஸ் பண்ணிட்டேன். போட்டு பார்த்தேன், திரும்பவும் வரவே கொடுக்கவே இல்லை. அவங்க 3 மாதம் வெயிட் பண்ணாங்க, வரவே இல்லை. அதனால அப்படியே நான் கட் பண்ணிட்டேன். நான்
பண்ணுறது இல்லைங்களா இப்போ?
இப்போ நான் பண்ணுறேன் தமிழக விவசாயின்னு சொல்லிட்டு விவசாயம் பற்றி மட்டும் அப்படியே போட்டுட்ருக்கேன் நான்.
சரி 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 சரி.
அதை மட்டும் அதை மாதிரி மட்டும் போட்டுட்ருக்கேன். Full and full இதுதான் எங்கள் சேனல்.
ஓ அப்படியா?
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்.
10 நாள் தான்.
இந்த அண்ணா பார்த்திங்கன்னா நிறைய சேனல், சாரி நிறைய சேனல், இவரோட சேனலில் எப்போவும் டான்ஸ் பண்ணிகிட்ருப்பார் தோட்டத்துலையெல்லாம். நிறைய சப்ஸ்கிரைபர், நல்ல வியூஸு, நல்ல சேனல் க்ரோத் ஆகி மானிட்டைஸ் ஆகும்போது ஏதோ கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துட்டாங்க, சேனல் போயிருச்சு. மறுபடியும் வந்து தமிழக விவசாயி அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லிகிட்டு இருந்தார். கேட்கும்போதே கஷ்டமாக இருந்தது. யூடியூப் ஆரம்பித்து வீடியோஸ் போட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரி இதெல்லாம் வர்றதெல்லாம் பெரிய விஷயம். இவங்க வந்து சசி செல்வி சேனல் வச்சுருக்கிறவங்க. இவங்க தான் வந்து எனக்கு இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்களான்னு கேட்டது ஃபஸ்ட்டு இவங்க தான். இவங்க மூலியமாக தான் எனக்கு இந்த அவார்டு கிடச்சிது. இது வந்து அவங்க ஹஸ்பண்ட் சசிகுமார். அதுக்கப்புறம் நீங்களே இப்போ வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச யூடியூபர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. இது வந்து நெல்லை முத்துமாரி சேனல். அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டாட்டா கட்டுற வேலை தான், கேமரா பார்க்குறது, டாட்டா கட்டுறது, இதே வேலையாக தான் இருந்தது. கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா இது ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபங்க்ஷன் மூடு ஸ்டார்ட்டு. செம்மையாக சோசியல் மீடியா ப்ரொடெக்ஷன் அவார்டு அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இப்போ ஸ்டேஜில் ஆடிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, தொடர்ந்து ஒரு 2-3 பாட்டுக்கு பயங்கர ஜோஷாக ஆடுனாங்க. கொஞ்சம் கூட எனர்ஜி லெவல் கம்மியே ஆகாமல் இந்த ஒரு லேடிஸ் வந்து அவ்வளோ ஒரு 2-3 பாட்டுக்கு தொடர்ந்து ஆடுனாங்க பாருங்கள். அதெல்லாம் பெரிய விஷயந்தான். பயங்கர எனர்ஜி ஃபுல்லாக ஆடிட்டுருக்காங்க பாருங்க. எல்லோரும் அப்படி தான், லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாம் அப்படி தான். இவங்க எல்லாமே வந்து ரீல்ஸ் பண்ணுறவங்க. அதனால் அவங்களால வந்து சகஜமாக வந்து ஈஸியாக ஆட முடியுது. நம்ம ஜஸ்ட்டு சிம்பிளி சிட்டிங் அண்ட் வாட்சிங் தான் போதும். நமக்கு மற்றவங்கள ரசித்தா போதும். நம்ம செய்யலைனாலும் அடுத்தவங்க செயலை நம்ம ரசிக்கணும். நான் வந்து ரொம்பவே எல்லாத்தையுமே ரசித்து பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா கரகம் ஆடிட்டு இருந்தாங்க. போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து சீஃப் கெஸ்ட்டு, இந்த விழாவோட சீஃப் கெஸ்ட்டு. சாரி, அவரோட பேர் வந்து இந்த இடத்துல நான் மறந்துட்டேன். அவங்கள தான் வந்து எல்லாம் welcome பண்ணி ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
அவர் தான் சொன்னார், மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு ஸ்டார்டிங்கில் சொன்னார். இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து ஏதோ ஒரு திறமை இருக்கத்தான் செய்யும். எல்லாத்துக்கும் எல்லா திறமையும் காட்டுறதுக்கு வந்து முடியாது, ஸ்டேஜ் கிடைக்காது. அப்படி கிடைச்ச ஸ்டேஜ் வந்து யூடியூப். அந்த யூடியூப் மூலிமா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகிறீங்க. அதனால் வந்து ஒரு கலைஞர்களை மகிழ்வித்து மகிழ்விக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதனால தான் இந்த அவார்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு ரொம்ப அழகாக வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசினார் அவார்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கூட வந்தவங்க எல்லாம் அவார்டு வாங்கிட்டாங்க. நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு சரி வரும் வரும் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்புறம் கடைசியில் எனக்கு வந்து பிரமீளா சிஸ்டர் தான் எங்கள் எல்லாத்துக்குமே ஹெட்டு. அவங்க தான் வந்து இது அப்ளை பண்ணி கொடுத்தது. அவங்க வந்து சொல்கிறாங்க, இவங்களுடைய எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டேன், உங்களோடது கொஞ்சம் அந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா நாமினேஷன், அது மட்டும் கொஞ்சம் எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னாங்க. இவங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தியா ராகவ் சேனல் எல்லாத்துக்கும் தெரியும். இவங்களும் வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப கேஷுவலாகவே இருந்தாங்க எல்லாத்துக்கிட்டையும். அப்புறம் வந்து கோவை மீராமாவும் வந்திருந்தாங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப கேஷுவல். அவங்க வந்தோடனேயுமே எல்லோரும் சுற்றி வர அவங்கள ரவுண்டப் பண்ணிட்டாங்க. கோவை மீராமா அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. பெருமையும் தற்பெருமையும் சொல்லுவாங்களே அந்த மாதிரி அது அவங்க முகத்தில் தெரிஞ்சுது. எல்லோரும் போய் அவங்க கூட நின்று செல்ஃபி எடுக்கவும் வீடியோ எடுக்கவும் செய்யும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோவை மீராமா. அவங்க சேனல் பார்ப்பேன். அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானே போய் சொல்லிட்டு வந்தேன், ஒன் ஆஃப் the best லேடிமா, நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் சூப்பர்மா அப்படின்னு. இவங்க தான் பிரமீளா. இவங்க தான் வந்து எங்களுக்கு செல்விக்கு, எனக்கு, நந்தினிக்கு எல்லாமே வந்து அவார்டு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி கொடுத்தது இவங்க தான். செல்வி ரொம்ப இன்னசென்ட். லைவில் எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி தான் நேர்லேயும் பேசுனாங்க. எல்லாம் பாருங்கள், கையை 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 டாட்டா காட்டிட்டு தான் இருப்போம். எனக்கு வந்து அந்த ஃபோட்டோஸ் மட்டும் கொஞ்சம் இதாயிருச்சு. அதில் வந்து நான் கொஞ்சம் வந்து டென்ஷன் ஆகிட்டேன். மீராமாவை ரவுண்டப் பண்ணிட்டாங்க. நான் கரெக்டாக நிற்கும் போது செல்வி அவங்க வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்காக ஃபோனை வச்சு மறைச்சிட்டாங்க. நான் அதைத்தான் அவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்களும் நின்று பொறுமையாக கேட்டுட்டு தான் போனாங்க. இவங்க சேனல் பேர் மறந்துட்டேன். ஆனால் இவங்க வந்து லைவில் நான் நிறைய பார்த்துருக்கேன், ஏன்னா கமெண்ட்டில் பேசியிருக்கேன். நான் அதைத்தான் அவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், நீங்கள் லைவில் நிறைய அவங்கள பார்த்துருக்கேன்னு. எல்லாருமே வந்து சோசியல் மீடியா பந்தா எதுவுமே இல்லாமல் நல்லா கேஷுவலாக எல்லாத்துக்கிட்டையும் பேசினது தான் இந்த விழாவிலேயே வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது. கடைசியில் மீராமாக்கும் பார்த்திங்கன்னா விருதெல்லாம் கொடுத்து கௌரவப்படுத்தினாங்க. சூப்பராக டான்ஸ் பண்ணாங்க, அழகாக ஸ்டேஜில் பேசினாங்க. எல்லாமே சூப்பர், வேறு லெவலில் இருந்தது.
அப்புறம் எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துச்சு. சரி ஏன் இப்படி பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு ஆர்வம் தானே எனக்கும் இருக்கும், எப்படி மிஸ் ஆகும் அந்த அப்படின்னு கேட்டேன். சரி ஈவெண்ட் நடக்கிற இடத்துல ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும் அப்படின்னாங்க. சரி கடைசியில் பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்தாங்க. நம்ம பேர் போட்டு இந்த மாதிரி ஒரு நாமினேஷன் போட்டு கொடுத்தாங்கன்னு வைங்க, வாங்கிட்டு வந்தோம். நான் வந்து அவார்டு எனக்கு ரொம்ப லேட் ஆகிருச்சு. அதனால் என்னோடய பேக்ரவுண்ட் எல்லாமே இப்போ எனக்கு இந்த பேக்ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அவார்டு பேக்ரவுண்டு, இதெல்லாம் வந்து நான் அவங்க அவார்டு வாங்கும்போது வராது. ஏன்னா ஃபங்க்ஷன் வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு விவசாயி தான் சரவணன் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க கையால் அவார்டு வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ பெரிய மேடையில் அத்தனை பேர்த்து முன்னாடி வாங்குறதை விட ஒரு விவசாயி கையால் அவார்டு வாங்குறதை நான் ரொம்ப பெருமையாக நினச்சேன். காவியா குட்டி சேனல் வச்சுருக்கிறாங்க. இவங்களுடைய ஹஸ்பண்டு தான் பார்த்திங்கன்னா நான் டென்ஷன் ஆகிறத பார்த்துட்டு உடனே போய் எனக்கு நாமினேஷன் பண்ணிவிட்டு வந்து கொடுத்து நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தாங்க. இவங்க தான் அந்த பச்சை கலரு டவல் போட்டுக்கிறாங்க கழுத்தில், என் பக்கத்தில் நின்றுருக்கிறவர் தான் சரவணன் விவசாயி. எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவருக்கு 2 lakh subscriber பக்கம் இருக்காங்க. சரி நான் வந்து எனக்கு அவ்வளோ பெரிய ஸ்டேஜை விட நீங்கள் கொடுங்க எனக்கு அவார்டுன்னு சொல்லி அவங்க கையால் தான் அவார்டு வாங்கிக்கிட்டேன். எனக்கும் அந்த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்கிற அண்ணாக்கும் பார்த்திங்கன்னா அந்த நாமினேஷன் நேம் போட்டது மிஸ் ஆகிருச்சு. அப்புறம் 2 பேர்த்துக்குமே வந்து அவங்க போட்டு கொடுத்துட்டாங்க. சரவணன் கூட சொன்னார், அடுத்த நாள் எனக்கு பிறந்தநாள் சிஸ்டர் அப்படின்னு. அதனால் அவருக்கும் பார்த்திங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கொஞ்சம் மன கஷ்டம் இருந்தாலும் என்னோடய ஃபஸ்ட் அவார்டு வந்து இந்த மாதிரி ஆனாலும் எனக்கு பரவாயில்ல, இவங்க கையிலெல்லாம் வாங்கினது எனக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். ஒரு வாய்ப்பு வந்து கொஞ்சம் சொதப்பலாக இருந்தாலும் நான் இதை விட பெரிய மேடை எனக்காக காத்துட்டு இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். வேறு ஒரு பெரிய மேடை எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தில் நான் இவங்க கையால் அவார்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் அவார்டெல்லாம் வாங்கிட்டு ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு திண்டுக்கலுக்கு வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. பார்ப்போம் இனி அடுத்தடுத்து நம்ம அது நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவார்டு ஃபங்க்ஷன் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். சரவணன் கூட சொன்னாங்க, துறையூரில் ஒரு ஃபங்க்ஷன் அவார்டு இருக்குது, அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் வாங்க உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அந்த ஃபங்க்ஷன் போகுதுன்னு. நான் போகிறேனா இல்லையா அப்படிங்கிறதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்காக சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவுமே இதோட முடிஞ்சுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.